நிறைய ஆடியோ எடுத்து போடுறீங்க, நல்லா இருக்கு. இதோ கார்த்தி வந்துட்டான், ஜாயின் பண்ணிட்டான். டேய் ஒழுங்கா பேசணும்னு வச்சு கொண்டேருவேன். இப்படி கோமாளித்தனம் பண்ணிட்டு பேசுறா.
போன் வந்துச்சியா?
போன் வந்துச்சா?
போன் வந்தா என்ன செய்ய?
போன் வந்து நினைச்சி தலை தூக்கி ஏறிட்டு போனேன் சாக்கடையில விடு.
வணக்கம் கண்ணன் அண்ணா, வணக்கம் முருகண்ணா, வணக்கம் சந்தியா சிஸ்டர், வணக்கம். அனைவருக்கும் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள்.
உமன்ஸ் டேக்கு ஏதாவது வாங்கி கொடு. உமன்ஸ் டேக்கு வந்து என்ன வாங்கி கொடுப்ப?
முருகன் அண்ணாவை யாரும் ஹைடி பண்ணது?
யாரும் கைடு பண்ணலையா?
நாங்க எதுவும் பண்ணலப்பா.
எங்க கைடு பண்ண சொல்லாது? அவர் கமெண்ட் வந்துகிட்டு இருக்க, எப்படி கைடு பண்ணாங்க?
கமெண்ட் டெலீட் பண்ணுதா? மெசேஜ் ஹெல்டு,
கமெண்ட் வருது, ஆனா பண்றான்.
மெசேஜ் ஹெல்டுன்னு வருது.
அதை அழிச்சிட்டாரு, போட்டவங்க அழிச்சிட்டாங்க.
மற்றும் நம் குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம்ங்கோ, வணக்கம்ங்கோ கண்ணன் அண்ணன். மா
வணக்கமோ வணக்கம்கோ.
வணக்கம்ங்கோ.
அனைத்து பெண்களுக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. ஏய் உனக்கு பின்னாடி போட்டோ வைக்கிற மாதிரி வருதாடா? எனக்கு வர மாட்டேங்குது, கட் ஆயிடுச்சு.
ஆமா மாமா, என்ன கொஞ்சம் பிரைட்னஸ் ஆகுற, என்ன விஷயம்?
ஆ எது?
பிரைட்னஸ் ஆகிறியே, என்ன விஷயம்?
முன்னாடி லைட் வச்சிருக்கேன், light extra light, focus light,
எனக்கு ஏற்கனவே காது பத்திட்டு, ஐயோ ஐயோ ஐயோ, காது பத்திட்டாங்க மாமா.
focus light வச்சுக்கண்டா.
நான் நம்ப மாட்டேன், பொய் சொல்லாத, நம்ப மாட்டேன்.
ஐயோ ஃபோக்கஸ் வச்சுக்கண்டா.
ஏ நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
நம்புடா, நம்பு நம்பு. இன்னைக்கு குளிச்சிருக்கேன், அதான் அப்படி இருப்பேன்.
ஏய் யாஸ்மின் சிஸ்டர், ஏய்
குளிச்சிருக்கேன். ஆ மேக்கப் போட்டிருக்கேன்.
காதல் கம்மிங், காதல் கம்மிங் மாமா, காதல் கம்மிங், காதல் கம்மிங்,
போதுமா போ. மேக்கப். காதலா?
காதல் கம்மிங். முருகன சிரிப்பு.
காதல் கம்மி. ஆமா, இனிமே காதல் வந்து தொடர்ந்து.
கார்த்தி அண்ணா அண்ட் விஜய் அண்ணா, நான் சாப்பிட்டேன்.
சந்தியா, நான் சாப்பிட்டேன். நான் தோசை சாப்பிட்டேன். சந்தியாஸ், நீங்க சாப்பிட்டீங்களா?
100 தோசை, 100 தோசை.
100 தோசைல ஒரு தோசை, ஒரு dosa, single dosa, plain dosa. Sandhya sir, நீங்க சாப்பிட்டீங்களா? ஏய், உன்னைய பார்த்து முருகனை சிரிக்கிறாரா?
பார்த்துட்டான்.
ஏய் கார்த்தி, உனக்கு பொண்ணு பார்த்தாங்களாம்ல, உண்மையா? நடத்துறேன் நடத்துறேன். ஒரே டூயிட் தானுமே. சேலை கட்டு பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டோ அப்படின்னு பாடுவ. சேலை பத்தியே பாட்டு பாடுவடா, அப்படித்தானே?
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
சேலை கட்டு பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டோ கண்டது யார் அப்படின்னு பாட்டு பாடுவில்ல கார்த்தி?
அப்படி இல்ல மாமா, ஒரு 3 முட்டாளா கிளீன் பண்ணுங்க.
பாடு.
கிளியரா இல்ல, கிளியரா இல்லதான் சார், கிளியரா இல்லை.
அவன் வீடியோ கிளியரா காரணம் என்னன்னா, என் வீடியோல இது வச்சிருக்கேன், ஃபில்டர் போட்டிருக்கேன், போட மாட்டான்.
வென்று
ஃபில்டர் போடணும்டா, ஃபில்டர் போடுறா.
எங்க போய் எடுக்க?
அந்த ஃபில்டர் இல்லடா லூசு, இந்த ஃபில்டர் போடு. டீ கடைக்கு போ, ஃபில்டர் கேள் கொடுப்பாங்க, வாங்கி பூசிக்கோ, கரெக்டா இருக்கும். பல பல சொலிப்ப சொலிக்கு.
சரி.